பசுமாட்டை ஒரு முறை பிரதட்சணம் செய்கிறதுனால பூலோகம் முழுவதும் பிரதட்சணம் செஞ்ச புண்ணியம் நமக்கு கிடைக்கும். பசுமாட்டை பூஜிக்கிறதுனால பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன் முதலான அனைத்து தெய்வங்களையும் பூஜை செஞ்ச புண்ணியம் நமக்கு கிடைக்கும்னு சொல்கிறாங்க. பசுமாடு மேய்ஞ்சிட்டு வீட்டுக்கு திரும்பும்போது அதை சந்தியா காலம்னு சொல்கிறாங்க, இல்லைன்னா கோதுளி காலம்னு சொல்கிற சொல்கிறாங்க. இது வந்து ரொம்ப புண்ணியமான வேலைன்னு சொல்லப்படுது. பசுவோட கால்பட்ட தூசியை தான் ரகு சக்கரவர்த்தி, அஜ சக்கரவர்த்தி, தசரத சக்கரவர்த்தி இந்த மன்னர்கள் எல்லாமே பூசிக்கொண்டதாக சொல்லப்படுது. பசுமாடு மானு கத்தும் ஓசை அந்த பகுதிக்கு மங்களத்தை தர்றதாகவும் சொல்லப்படுது. பசு வசிக்கும் இடத்துல பசுவோட அருகில் அமர்ந்து செய்கிற மந்திர ஜபமோ தர்ம காரியங்களோ பல மடங்கு புண்ணியங்களை தர்றதா சொல்லப்படுது. மனுஷனோட கண்ணுக்கு புலப்படாத யமன், யமதூதர்கள் பசுமாட்டோட கண்களுக்கு மட்டுமே புலப்படுறதாகவும், அதனால தான் ஒருத்தர் இறக்கும்போது பசுமாடு அதிகமாக சத்தம் போடுவதாகவும் சொல்லப்படுது. ஒரு மனுஷன் இறந்ததுக்கப்புறம் அவர் பரலோகத்துக்கு செல்றதுக்கு ஒரு ஜீவன் வருமா? அப்போ அந்த ஜீவன் அஸ்வமித்திர வாகனத்தில் வைதாரண்ய நதியை கடக்க முடியாமல் கஷ்டப்படுமா? அந்த சமயத்தில் இறந்தவர் பூலோகத்தில் பசுதானம் ஏதாவது செஞ்சிருந்தாரு அப்படின்னா அவருக்கு அந்த கஷ்டம் நடக்கிறது கிடையாதான். ஏன்னா அவர் எந்த பசுக்கு தானம் செஞ்சாரோ அந்த பசு வந்து அங்கே தோன்றுமா. அந்த பசுவோட வாலை பிடிச்சிக்கிட்டு போகும்போது வைதாரண்ய நதியை ஈஸியாக கடந்துடலான்னு கருட புராணம் சொல்லுது. நம்ம வாழ்ந்துட்டுருக்க இந்த உலகம் எத்தனையோ விதத்தில் விஞ்ஞானத்தில் வளர்ச்சி அடைஞ்சிருந்தாலும் அதோட தொடர்ச்சியாக நிறைய பாதிப்புகள் நிறைய நிகழ்ந்துட்டு தான் வருது. ஆனால் பசுக்கள் வசிக்கிற இடங்களுக்கு மட்டும் எந்தவித பாதிப்புகளும் நிகழாது அப்படிங்கிறது ஆன்மீகத்தை முழுசாக நம்புறவங்களோட கருத்தாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல கண்டென்ட்டில் பார்க்கலாம்.